ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளுடைய ருட்டீன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்றைக்கி மத்தியானத்துக்கு வந்துட்டு முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி வந்து முருங்கைக்கீரை உடச்சிட்டு வந்து கொடுத்தா. ஸோ இனிமேல் இதை வந்துட்டு நம்ம ஆஞ்சிட்டு முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேவா? ஸோ நம்மளுடைய குட்டி வந்துட்டு பாருங்கள், முருங்கைக்கீரை ஆஞ்சிட்ருக்காங்க பாருங்கள்.
ஏய்.
அவங்க வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களாம். என்னம்மா பண்ணுறீங்க நீங்கள்?
ம்.
என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க? அம்மாவுக்கு கீரை ஆஞ்சி கொடுக்குறீங்களா?
ம்.
ம் இது என்னத்துக்கு?
எனக்கு அது பொரியல் பண்ண.
பொரியல் பண்ணையா?
ம்.
சரி சரி, ஓகே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி வந்து கீரை ஆஞ்சி நமக்கு பொரியல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி குட்டி எங்கேயாவது கிடைக்குமா எங்கள் தங்கம்? கீரையெல்லாம் ஆஞ்சி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தம்பி வந்துட்டு கீரை ஆஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே தூங்கிட்டான். அதனால நான் வந்து தம்பியை தூங்க வைக்கிற வேலையை பார்த்தனால நமக்கு கீரையை வந்துட்டு அம்மாவே வந்து சுண்டி கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், அம்மாவே வந்து பொரியல் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால நமக்கு ஒரு வேலை மிச்சம். ஸோ நம்ம இப்போ சாப்பிட்லாம். சாப்பிட்டதுக்கப்புறமா நமக்கு கொஞ்சம் வீட்டு வேலைங்க இருக்குது. ஸோ நீங்கள் ஆல்ரெடி என்னோடய ஈவினிங் ருட்டீன் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஆஃப்டர்நூனே பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு சர்ச்சில் மாஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து தப்பசு காலம் இல்லையா? ஸோ அதனால அடிக்கடி சர்ச்சில் மாஸ் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்துட்டு சாட்டர்டேங்கிறதுனால ஸ்பெஷலாக இன்றைக்கி கன்னடா மாஸ் இருக்குது. ஸோ நம்ம அதை அட்டென்ட் பண்ணி ஆகணும். இன்றைக்கி அடிக்கடி மாஸ் இருக்கும். ஸோ வந்துட்டு நம்மளை நமக்கு டைம் இருக்கப்போ நம்ம மாஸ் அட்டென்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. அது வந்து இந்த டைமில் ஸ்பெஷலாக இந்த தபசு காலத்தில் வந்து மாஸ் அடிக்கடி அட்டென்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இன்னைக்கு சர்ச்சுக்கு போக வேலை இருக்குது. ஸோ அதனால நம்ம இந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா நம்மளுடைய வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சர்ச்சுக்கு கிளம்புற வேலையை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ அதுக்குள்ளே தம்பியும் வந்துட்டு தூங்கி எழுந்திரிச்சிருவான். ஸோ அதுக்கப்புறமா பார்க்கலாம். சாப்பிட்லான்னு போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பாருங்கள், அப்பா juice வாங்கிட்டு இருந்தா வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதனால நம்ம இப்போ juice குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நம்ம இப்போ juice குடிக்கலாம், ஓகேவா? இப்போ வந்து நம்ம வேலையை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வந்து குழம்பு கொஞ்சம் இருக்குது, நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுமே கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையுமே சூடு பண்ணி வச்சுட்டு, ஸோ நைட்டுக்கு டின்னர் வந்துட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் நைட்டு டின்னர் ப்ரிப்பேரே பண்ணணும். ஸோ இப்போ நம்ம வந்து இதெல்லாம் சூடு பண்ணி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு நம்மளுடைய பாத்திரம் விளக்குற வேலைகள், வீட்டு வேலைகளை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக வேலையெல்லாம் முடிஞ்சு பாருங்கள். இது வந்து நேற்று வச்ச நம்ம பழைய குழம்பு, நேற்று வச்ச குழம்பு சூடு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வந்து நேற்று வச்ச வெண்டைக்காய் பொரியல் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே சூடு பண்ணி வச்சுட்டு பழைய சாப்பாடு இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவுமே சூடு பண்ணி வச்சாச்சு. சூடு பண்ணி வச்சுட்டு ஸோ பாத்திரமெல்லாம் கழுகி முடிஞ்சு பாருங்கள், எல்லாமே நீட்டாக அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ பாத்திரம் கழுவுற டைம்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணியுமே வந்துருச்சு. ஸோ இங்கே வந்துட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தான் தண்ணி வரும். அதனால வந்துட்டு தண்ணியுமே பிடிச்சி ஸ்டாக் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு வீடெல்லாம் கூட்டி தொடச்சாச்சு. ஸோ அதுக்குள்ளேயே வந்து தம்பி எந்திரிச்சிட்டான். ஸோ இனிமேல் வந்துட்டு தம்பிக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அப்புறமா நம்ம கோயிலுக்கு கிளம்புற வழியை பார்க்கலாம், ஓகேவா? ஸோ தம்பிக்கு வந்துட்டு சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சாச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து தம்பிக்கு தேவையான பொருட்களை வந்து பேக்கிங் பண்ணிடலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே வந்து நான் எங்கேயாவது தம்பியோட வெளியே போனேன்னா அவனுக்கு வந்து தேவையான ஒரு வாட்டர் பாட்டிலு, அப்புறம் அவனுடைய டம்ளரு, அப்புறம் வந்து டவலு, கர்ச்சீஃபு, இந்த மாதிரி ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு இந்த மாதிரி எடுத்துகிட்டு போவேன் என்றைக்குமே. ஸோ வந்துட்டு நம்ம இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம், ஓகேவா? ட்ரெஸ்ஸு வந்துட்டு தம்பிக்கு இப்போ போட்டு போகிறதுக்கு, சர்ச்சுக்கு போட்டு போகிறதுக்கு. அண்ட் அப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு செட்டு ட்ரெஸ்ஸு, இது வந்து டவலு, இது கர்ச்சீஃபு, இது வாட்டர் பாட்டிலு, அவனுடைய குட்டி டம்ளரு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்போது பேக்கில் பேக் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஸோ நம்ம இப்போது தம்பியை குளிக்க வச்சுட்டு ஸோ அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளும் குளிச்சுட்டு கிளம்பலாம்.
இங்கே பாருங்கள், நம்மளுடைய குட்டி கிளம்பியாச்சு. தங்கம் எங்கே போகிறீங்க? குஞ்சம்மா எங்கே போகிறீங்க?
நான் இங்கே போறேன்.
இதுதான் வந்து நம்ம செல்லக்குட்டியோட அவுட்ஃபிட்டு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ வந்துட்டு நானுமே கிளம்பிட்டேன். வாங்க நம்ம இப்போது சர்ச்சுக்கு போகலாம், ஓகேவா? பாய் பாய், வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் யாரெல்லாம் சர்ச்சுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான், அப்பா, தங்கச்சி, அப்புறம் பையன், நாலு பேர் மட்டும்தான் போனோம். அம்மா வந்துட்டு வரல, ஏன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி வரல. நான் வந்து அடுத்த வாரம் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா வரல, அவருக்கும் வந்து கொஞ்சம் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் நாலு பேர் மட்டும்தான் சர்ச்சுக்கு போனோம். ஸோ நீங்கள் இப்போ அந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நான் படித்த காலேஜு. ஸோ அதுதான் வந்துட்டு மாதேவிஸ் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது கன்னடில் சைன்ட் ஃபிலோமினா காலேஜ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுதான் வந்துட்டு நான் படித்த காலேஜு. ஸோ பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம சர்ச்சுக்கு ரீச் ஆயாச்சு. பாருங்கள், ரோடு நடுவே ஒரே வண்டி. இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே வண்டி அதிகமாக இருந்துச்சு, பயங்கரமாக டிராஃபிக்கும் கூட. ஸோ அதனால் வரத்துக்குமே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போது சர்ச்சுக்கு ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், நம்ம இப்போது காரை வந்துட்டு ஒரு ஓரமாக பார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய சர்ச்சு. உங்களுக்கு வந்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தா தெரியும். பாருங்கள், இதுதான் வந்து நம்மளுடைய மாத தேவச சர்ச்சு. ஸோ இந்த சர்ச்சில் தான் நமக்கு இன்றைக்கி மாசு. ஸோ நம்ம மாசை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களை சந்திக்கிறேன்.
ஸோ மாசெல்லாம் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். மாதம் முடிஞ்சதுக்கப்புறமா ஸோ tea சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போ ஹோட்டலுக்கு போகலான்னு கிளம்புனோம்.
இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பார்க்கறதுக்கு இந்த கோழி.
ஸோ பார்த்தீங்கன்னா அந்த போகிற வழியிலேயே இந்த ஒரு பெட் ஷாப் இருந்துச்சு.
சூப்பரா இருக்குல்லப்பா.
அந்த கடையில் பார்த்தீங்கன்னா அழகழகான குருவிங்க, கிளிங்க நிறைய வந்து இந்த கோழி இந்த மாதிரி நிறைய இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பயங்கரமாக சத்தம் ஃப்ரெண்ட்ஸ், கீ கீ கீக்கின்னு கத்திகிட்டே இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் தான் பார்க்கணும். ரொம்பவே அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறமா நாங்கள் வந்துட்டு ஹோட்டலுக்கு போயிட்டு ஸோ நமக்கு பிடிச்ச ஐட்டம்லாம் ஒரு புடி பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். ஸோ நம்ம வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
என்ன இருக்குப்பா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு இப்போது. ஸோ வர வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுக்கெல்லாம் போயிட்டு செம்மையாக ஒரு புடி பிடிச்சிட்டு வந்தாச்சு. ஸோ அடுத்து நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னர் ப்ரிப்ரேஷன். ஸோ நான் வந்து இன்றைக்கி என்ன டின்னர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய டின்னர் இன்றைக்கி. ஸோ ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்துட்டு ஸோ பழைய சாதம் கொஞ்சம் இருக்குது, அப்புறம் கொஞ்சம் குழம்பு இருக்குது, அண்ட் கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியலும் இருக்குது. ஸோ அதனால தக்காளி தொக்கு கொஞ்சமாக கொஞ்சமாக செஞ்சுட்டு அப்புறம் வந்து அம்மா எப்படியும் குழம்பு வச்சுருப்பாங்க. ஸோ அம்மா வீட்டில் கொஞ்சமாக குழம்பு ஆட்டையை போட்டு வந்து டின்னர் அப்படியே ஓட்டிட வேண்டியதுதான். ஸோ அவ்வளோதான் என்னையோட நம்ம இன்னைக்கு நம்ம லாக் இது தான். ஸோ எல்லோரும் பாருங்க வீடியோஸை. ஸோ இந்த லாகை வந்துட்டு இதோட முடிச்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து இன்னொரு புது லாகில் சந்திக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து சண்டே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.